ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போறேங்க. அதுவும் ஒன் பாட் ரெசிபியாக குக்கரில் ரெண்டு விசில் விட்டு இறக்குனா போதும், பாஸ்தா ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதை பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ், குழந்தைங்க கூட ட்ரை பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்குங்க. நல்ல ஜூஸியாக இருக்கும். சாஸ் எதுவுமே சேர்க்காம ரொம்பவே டேஸ்டாக இந்த பாஸ்தாவை எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. பாஸ்தா செய்யறதுக்கு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியா நறுக்கின பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு சேர்த்து ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடியா நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இதோடவே ஒரு கேரட்டை இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியா கட் பண்ண வேண்டாம். ஒரு கேப்சிகமை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ்ல கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஹை ஃபிளேம்ல வச்சு ஒரு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நைஸா அரைச்சு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தொக்கு மாதிரி ரெடி ஆனதுக்கு அப்புறம் இதோடவே கால் கிலோ அளவுக்கு பாஸ்தா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற பாஸ்தா சேர்த்துக்கிறேன். நீங்க எந்த மாதிரி பாஸ்தா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீட் பாஸ்தா இருந்தா கூட நீங்க சேர்த்துக்கலாங்க. பாஸ்தாவையும் சேர்த்து அந்த மசாலாவோட ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்ப நல்லா கலந்துட்டேங்க. இதோடவே ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கால் கிலோ பாஸ்தாக்கு அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு கப் நீங்க பாஸ்தா மெஷர் பண்ணி எடுத்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் நல்லா ஜூஸியா இருக்கிற மாதிரி பண்றேன். உங்களுக்கு ஜூஸியா வேண்டாம் அப்படின்னா ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துனீங்கனாலே போதும். இதோடவே ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். குருமிளகு தூள் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நான் ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். நம்மளோட டேஸ்டி அண்ட் ஈஸியான பாஸ்தா சூப்பரா ரெடிங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கு இந்த மல்லித்தலை சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்க சீஸ் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட்டீங்கன்னா சீஸ் நல்லா மெல்ட் ஆகி பாஸ்தா வந்து சாப்பிட சூப்பரா இருக்கும். நான் சீஸ் சேர்க்கல, வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செஞ்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஜூஸியான பாஸ்தா சூப்பரா ரெடிங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே சட்டுன்னு ரெடி பண்ணிடலாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இந்த குக்கர் பாஸ்தாவை ஒரு டைம் செஞ்சு பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.